வணக்கம் உறவுகளே.
வணக்கம் எல்லோருக்கும். இன்றைக்கு முருகன் என்ன பார்த்து வியக்குது, ஏதோ சம்பவம் செய்யறோம் போல இருக்குது.
சம்பவம் செய்துட்டு
ம் எஸ்.
திங்கட்கிழமை ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை இருபத்தி நான்காம் நாள் ஒன்பதாம் தேதி பத்து அங்காறு பதினாலு பதினஞ்சு நாள் இருக்கு.
ம்
எட்டு நாள் கிறிஸ்மஸுக்கு.
கிறிஸ்மஸுக்கு.
கிறிஸ்மஸ் நெருங்கி கொண்டிருக்கு.
ம்
இயேசுநாதர் அவதாரம் பிறக்க போகிறேன்.
ம்
இயேசுநாதர் பிறந்தாவது ஒரு வழி வரட்டுமா? ம் பார்ப்போம்.
ம் பார்ப்போம்.
பரம்புரியிலே அத்தியாவசிய பொருட்களை பதுக்கினால் சட்டம் பாயும். பாதுகாப்பு சட்டம் பாஞ்சு, பயங்கரவாத சட்டம் பாஞ்சு, இப்போ அத்தியாவசிய பொருட்களை பதுக்கினாலும் சட்டம் பாயும்.
பாயுமா கவனம்.
கவனம்.
ம்
வர்த்தக அமைச்சர் எச்சரிக்கை. சரியோ?
ஆ எச்சரிக்கையா?
ம் நாம் உறவுகளை கையளித்த போது கடமையில் இருந்தவர்களை அரசு விசாரணை செய்ய வேண்டும்.
ம் ம்
சுவிஸ் செயலாளரிடம் உறவுகள் வலியுறுத்து. இது நல்லா இருக்கு. முந்தி நாங்கள் கொடுத்தாக்கள் யாரோ அவர்கிட்ட போய் கேளுங்க, நேரு விசாரிங்க.
ம்
அப்போ அந்த நேரம் கடமையில இருந்த யாரண்டி நீ தேடி பிடிக்கணும்.
இருக்கிறாங்களோ இல்லையோ, இருக்கிறாங்களோ இல்லையோ, எங்கே போயிட்டாங்களோ தெரியல.
அரசாங்கத்துக்கு அதுவும் ஒரு வேலை. ஆ இல்லையோ, எங்கே போனாங்களோ, விட்டுட்டு ஓடினாங்களோ அதுவும் தெரியாது.
ம் ம் ம்
அப்போ அவங்கள போய் விசாரணை செய்யிட்டோம்.
ம் ம்
சரியோ? நாளை முதல் மீண்டும் மழை மழை
நாளை முதல் மீண்டும் மழை.
மழை.
ஐயோ.
எத்துவித அறிவுரியங்கானையில் ஒரே பனி பெய்யுது. என்ன நடக்க போறிய? போன முறையோட தொழில்நுட்பங்கள் பறந்தார்.
ம்
இப்போ அடுத்த தொழில்நுட்பம் என்ன நடக்க போறியோ? நாங்கள் இந்த முறை செய்தி சொல்லக்கூடாது. மக்களை கவனமாக இருங்கோ, வீட்டுக்கே இருங்கோ, வெளியில போகாதீங்கோ, வெள்ளத்துக்கு அலை இருங்கோண்டு சொல்லப்படாது.
ம் ம் ம்
சரியோ? அது பேர்ந்து பார்ப்போம். என்னண்டா நாங்கள் பொதுவாக சொல்லுவோம், எங்கண்ட கணிப்பாக சொல்லுவோம்.
ம்
சரியோ? இந்த விளையாட்டுகள் எல்லாம் வேண்டாம் இல்லையே?
வேண்டாம்.
புது சுத்தி சுத்தி நிற்கும். நாங்கள் சொல்ல சொல்ல அதை எங்க சொல்லு பார்ப்போம், நான் சுத்துறேன் சுத்தும்.
ம் அதானே.
எங்களுக்கு வேற வேலை. ஆ பார்ப்போம்.
ம்
நானா நீ இல்லையா அது சுத்துனது.
ம்
அரசியல் அமைப்புக்குள் தீர்வு. இனப்பிரச்சனை தீராதவரை மக்களின் கோஷமும் ஓயாது.
ஐயோ.
இனப்பிரச்சனை யார் சொல்லியிருக்கணும் கேட்கல.
ம்
பிரதி வெளிவிவகார அமைச்சர் அருண் அருண் வந்து தமிழன் தமிழரண்டு ஜோதிச்சு போடாதே, அருண் கேமச்சந்திரன் அங்கே உள்ளுக்கு போட்டிருக்கு.
ம் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நானும் இது என்னடா பிரதி வெளிவிவகார அமைச்சர் வேறு தமிழ் இருக்கான்னு கீழே பார்த்தேன். அருண் கேமச்சந்திரன் சொல்லியிருக்கிறார். இதெல்லாம் சரிவரா நடுவே சனம் கத்தி கொண்டு இருக்கிறது போதும்.
ம் ம்
அப்போ பிரச்சனை தான் தீர்க்கணும். சரியோ?
ம்
அப்போ வங்க கடலுக்கு செல்ல வேண்டாம், மீனவர்களுக்கு எச்சரிக்கை.
ம் ஐயோ.
ஆ சரி, ஏன் நாளைக்கு பிரச்சனைண்டா?
ம் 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 ம்
ம் அதுக்குள்ளே ஒரு வதந்தியை கிளப்பி விட்டாங்க தெரியும்.
ம்
மாரளி இருபத்தாறு இலங்கை புஸ்
அழிய போதுண்டா?
ஓ, இலங்கை புல்லா நான் அப்படியே கடல் வந்து மூடுமா.
<laughs>
அந்த இந்தியா தமிழ்நாட்டில் ஒரு முந்தி நடிகராக இருந்தவர் ஆர் சொல்லுவாப்பம் அந்த ட்ரெயினின் படத்துக்கு இந்த பாம்பு புத்துக்கு என்னண்டு போனதோ வந்ததோ கையை வச்சு எடுத்துண்டு அவர் தான் இப்ப சாத்திரம் சொல்றார்.
ம். ம். ஓ! ஆ, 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 ஆ.
அவருக்கு பாம்பு என்னண்டு போனதுன்றே தெரியா கிடக்கு. இப்ப வந்து இதை சொன்னா என்னண்டு கணக்கு என்னண்டு சாத்திரம் சொன்னாரோ தெரியா, அவர் அடிச்சு சொல்லுது மனுஷன்.
தெரியாது. <laughs> பார்க்குறது. ம்.
ஓ, போன நாலாம் தேதியோ ஆறாம் தேதி நடந்திருக்கணும், ஒன்று நடக்க இல்லை. நாங்கள் உயிரோட இருக்கிறோம்.
ம். இருக்கிறோம்.
இருபத்தாறாம் தேதி புலம்பெயர் தமிழர்களே உங்களைத்தான் நாங்கள் நேசிக்கிறோம். நீங்கள் வந்து ஆளுங்க, நாங்கள் இல்லாம போனால் நீங்கள் இருக்கிறீர்கள்ன்ற ஒரு நம்பிக்கையெல்லாம் நாட்டப்பட்டுட்டு நாங்கள் போக தயாராக இருக்கிறோம்.
மலையில். ம். போப்போறோம். <laughs>
அழிஞ்சாலும் பரவாயில்லை, எங்களுக்கு புது ஜெனரேஷன் நல்லது உண்டா அமையட்டும்.
அமையட்டும்.
நீங்கள் அங்கேருந்து கொஞ்சம் ஒழுங்கான பிள்ளைகளாக தான் கொண்டு வருவீர்கள். அங்கே நல்ல தமிழ் கலாச்சாரத்தை பழக்கி வச்சுக்கிறீர்கள், கொண்டு வந்து வடிவா வாழுங்க.
ம். ம்.
ஆனால் தண்ணி போடுமே திரும்பி வந்த தண்ணி மூழ்கின அப்படி என்னன்னுட்டா நாங்களும் இருக்க மாட்டோம்.
நாங்க இருக்க மாட்டோம்.
இருபத்தாறாம் தேதிக்கு பிறகு சந்திப்பு தான் ஒரு கிளுகிழுப்பாக இருக்கும்.
ம், ம், ம்.
பார்ப்போம்.
இருபத்தாறு அழிய மாடுவாங்க.
ம், இருபத்தாறோட சரி.
நாலா இருபத்தாறா?
இருபத்தி அது நாலு நாலுலேருந்து ஆறு மட்டும் அழியணும் அல்ல, தவறுனா இருபத்தாறாம் மட்டும் கதைக்கிறாங்களே. எனக்கு உது உது சொவி வலிக்கதே உது ஒன்று நான் எனக்கு தெரிஞ்சு சொல்லி சும்மா கதைக்கிறேன், அப்படித்தான் கதைக்கிறானவள்.
ஐயோ!
சரி, இதெல்லாம் சும்மா நான் உனக்கு இப்போ சும்மா பகுடிக்கு சொல்லி கொண்டு இருக்கிறேன்.
ம்.
நான் உண்மையைத்தான் அப்படி சொன்னுறேன்.
ம், ம்.
பார்ப்போம் என்ன மார்கழி மாதம் இன்னும் எத்தனை நாள் கிடக்கு? இன்றைக்கு எத்தனை நாள்? இன்றைக்கு பத்தாம் தேதியே, ஆ ஒன்பதாம் தேதி.
ம். ஒன்பதாம் தேதி.
அப்போ இன்னொரு கொஞ்ச நாள் தான் கிடக்கு என்ன? சரி, அப்போ நான் நீ சந்திப்போமோ?
அத முடிய போகுது.
ஆ பார்ப்போம். ம். அரிசி ஆலை மாபியாக்களால் நாட்டில் அரிசி தட்டுப்பாடு. நான் சொன்ன அன்றைக்கு அரிசிக்கு தட்டுப்பாடு வேற இல்லை. வன்னி முழுக்க அரி நெல் கிடக்கு, வெள்ளாம கிடக்கு.
ம், ம்.
இனி இவங்களை இப்படி தட்டுப்பாட்டை உருவாக்கி விட்டால் இப்போ மற்ற அதுக்குள்ள இறக்குமதி செய்ய போகிறாங்களா?
ம்.
இறக்குமதியும் கணக்காக இறக்குமதி செய்யணும். இந்த இறக்குமதியை கூட இறக்கி விட்டுட்டால் இப்போ இப்போ வெள்ளாமை எல்லாம் அறுவடை காலத்தில் கிடக்கு. இப்போ இந்த ஒரு விவசாயிகளுக்கு ஒரு தரமான விலைக்கு சரியான விலைக்கு கொள்ளுணவு செய்யலாம் போகுது.
போயிருக்கும்.
அது நட்டமாக வந்துடும் இந்த விவசாயிகளுக்கு இல்லையே, பாவங்கள்.
ம்.
ம். பெண் ஒருவரின் இது சா இவர் அரிசியா மாபியாக்களால் வந்துட்டு பாராளுமன்ற உறுப்பினர் தான் சொல்லியிருக்கிறார் அஜித் பி பெரேரா.
பெரியரா சொல்லியிருக்கார்.
பெண் ஒருவரின் சடலம் கிணத்திலிருந்து மீட்பு, கற்கோவளத்தில் சம்பவம்.
ம்.
உஃப், நுழம்பு அடிக்குது.
<laughs> நாங்கள் இப்போ இதில் முன்னால் வாட்சி போட்டு புறா வேறு இடத்துலேருந்து வாசிப்போம் என்ன?
ஓ, பேந்து ஆவா குழுவின் தலைவன் கனடாவில் கைது.
ஃபூ, பிடிச்சிட்டாங்களா?
ஆவா, ஐயோ ஆவா மற்றொரு செய்தி.
இதோ கொஞ்சம் பரபரப்பு செய்தியாக போவோம் இப்போ.
அவர் என்னென்றால் இவர் ஆவா குழுவில் இங்கே இருந்தவராம்.
ஆ ஆ
இங்கேருந்து கன கொல்லிகள் எல்லாம் செய்து போட்டு தப்பியோடி அங்கே எங்கேயோ பிரித்தானியாவில இருந்து அங்கே பிரித்தானியாவில் ஏதோ கொலை செய்து பிரித்தானியா அரசாங்கம் தேடுதான்.
ஆ ஆ ஆ
அதுக்கே சுழிச்சு போட்டு அங்கால கனடா போயிட்டேன்.
ஆ
இப்போ கனடாவில் போனோடனே கனடாவில் பிடிச்சிட்டாங்க.
ஆ ஆ ஆ
அவங்க இதை பிடிச்சிட்டு பிடிச்சிட்டு இப்போ விசாரிச்சு கொண்டு போனால் இப்படி இப்படி எல்லாம் பிரச்சனை நடக்குன்னு. இப்போ கனடாவுக்கு கடத்துவாங்களோ, பிரான்ஸுக்கு கடத்தணுமோ அல்லது பிரித்தானியானே பிரித்தானியா கடத்தணுமோ இலங்கையை கடத்தணுமோ நாடு கடத்தணும்னு ஜோதிச்சு போனால் இப்போ அவ இலங்கையை கடத்தலாது, முதல் பிரித்தானியாவுக்கு தான் கொடுக்கும்.
ம். ஆ
ஆனால் எங்கண்ட சர்வதேச பிடியான பிடிச்சு விட்டு அவங்ககிட்ட இருந்தாங்க.
ஆ ஆ புடிங்க சொல்லி.
கண்டா ஓ அதான் பிடிச்சோம் கண்ட விளையாட்டை பற்றி. அப்போ இங்கே அனுப்பணும். ஆனால் இப்போ அங்கே பிரித்தானியா இனி அவ என்ன கொடுக்குறாங்களோ இல்லையா, இனி என்ன தண்டனை வரப்போதோ அவற்றை பாடு என்ன.
ம் ம்
ம் தேவையில்லை வெயிலான இந்த தாய் தகப்பன் இப்படி புள்ள வருமாட்டே வளர்த்தது எப்படி யோசிச்சு வளர்த்துருக்குங்களே என்ன பாவங்க.
அதானே. ம்
ம் கிளிநொச்சியில் துப்பாக்கியுடன் ஒருவர் கைது. இது தேவையில்லை வேலை இவருக்கு. நாட்டு துப்பாக்கி இவருக்கு என்னத்துக்கு இப்போ இவர் வச்சிருந்தவராம்.
ம் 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 ம்
இது அங்கே பெரிய விசாரணை நடக்குதாம். என்ன நடக்க போகுது தெரியுமா? இடம் வீரபாண்டி முனே, வீரபாண்டி முனை, அது ஜெயபுரத்தில் கிடக்கு என்ன.
ஜெயபுரம் ஜெயபுரம். ம் ம்
புலி சின்னத்துடன் மாவீரர் நினைவு புடியானை பெற போலீசார் பிரியத்தனம். இவ சொல்லுகளும் புட்டிக்கத்தான் நிற்கிறாங்களோ
சொல்ல சொல்ல நான் சொல்ல சொல்ல புளிச்சன்னத்தை பயன்படுத்திருக்கிறேன் என்ன.
பயன்படுத்திக்கிறாங்க. இங்கே எத்தனை ஏழு எட்டு இடத்து ஏழு நிகழ்வுகள் விடுதலை புலிகள் அமைப்பை உருவாக்கும் வகையில் நடந்ததா? அது என்ன நடந்துரு?
ம்
அப்போ இடையே எங்கேயோ சரி விட்டுட்டாங்க.
இருக்கிறான்.
ஆ இவங்களும் விடுற இல்லைன்னா நிற்கிறாங்களுங்களையாக்கள் கொஞ்சம் அதானே இடம் தந்தா மட்டம் கட்டக்கூடாது இல்லையோ, மெல்ல நைஸு செய்துட்டு விட்டுருவணும்.
ம் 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 சரி. அங்கால வாசிக்கிறது முருகன் இடத்தை காலி பண்ணி வேறு இடத்துலேருந்து வாசி.
ம் ஓ அந்த அங்கார ஏதோ நிக்கின மாதிரி வாகனங்கள்.
ஆ ஆ ஆ ஆ அதையும் பார்த்துட்டு அடுத்த பக்கம் வாசிப்போம் என்ன.
அப்போ நாங்கள் பார்த்துட்டு அடுத்த பக்கம் வாசிப்போமே, நுழம்பா தான் கிடக்கு.
ம்.